வணக்கம் தமிழ் மக்களே. Parasakthi பெயரை கேட்டாலே நமக்கு தெரியும், இது ஒரு சினிமா இல்லை, இது ஒரு வரலாற்று நிகழ்ச்சி, இது ஒரு காலத்தின் குரல். Parasakthi ன்னு பெயர் வச்சதாலே இதோட கண்டென்ட்டு சூப்பர் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சுதா கொங்கரா மற்றும் ஜி வி பிரகாஷ்குமார் இணைந்து இந்த ட்ரைலரை மிரட்டி இருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் பட்டையை கிளப்பியிருக்கிறாரு மற்றும் ரவி மோகன் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆதர்வா அசத்தி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஹிந்தி மட்டும்தான் ஒன்லி அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிற முடிவு எடுக்கப்படுது. அதை சார்ந்த அந்த காலத்தில் நடைபெற்ற சம்பவங்களை வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. இதை தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. இதை ஒரு வடமொழியோட ஆதிக்கமாக பார்க்குறாங்க. தமிழ்நாட்டோட அடையாளமான தமிழை அழிக்கிறதா நினைக்கிறாங்க. மற்றும் வேலை வாய்ப்பு, கல்வி, இது எல்லாத்துக்கும் இது தடையாக இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பயங்கரமான புரட்சி ஏற்படுது. ஸ்டூடெண்ட்ஸ், பொலிட்டீஷியன்ஸ் மற்றும் ஆக்டிவிஸ்ட் எல்லாரும் ரோட்டில் இறங்கி போராடுறாங்க. இந்த மொழிப்போர் தான் தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே மாற்றி அமைச்சுது. மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த புரட்சி வெற்றிகரமாக அமைந்தது. இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான் தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே மாற்றி அமைச்சுது. இதை அவங்க ஒரு தமிழனோட அடையாளமாக பார்த்தாங்க. தமிழ்நாட்டோட அரசியலையே இது மாற்றி அமைச்சுது. இந்தி எதிர்ப்பை அவங்க தமிழருடைய தன்மானமாக நினைச்சாங்க, தமிழனோட கலாச்சாரமாக நினைச்சாங்க. தன்னோட மொழிக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு வீதியில் இறங்கி போராடினாங்க. இந்த புரட்சி தான் தமிழ்நாட்டோட அரசியலே மாற்றி அமைச்சுது. திராவிட கொள்கைகளுக்கு வலு சேர்த்தது. இந்த புரட்சி தான் தமிழகத்தோட தன்மான அரசியலுக்கு வித்திட்டது. Parasakthi னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் சக்தி, மக்கள் புரட்சி மற்றும் மக்களுடைய கொள்கை பிடிப்பு. இந்த மாதிரியான கதை களத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் தன்னுடைய வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கும் ஹிந்தி கற்றுக்கிறதுக்கும் முயற்சி செய்து பின்னாடி இதையே நாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி, யார் இந்த முடிவை எடுத்தது அப்படிங்கிற மாதிரி அதற்கு எதிரான போராட்டத்தில் இறங்குற மாதிரியான ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Parasakthi ஒரு மக்கள் சக்தியோட கதை, மக்கள் எழுச்சியோட கதை, மக்கள் புரட்சியோட கதை. ஆனால் இதில் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்சி இன்னுமே முடியல, இன்னுமே நாம் போராடிட்டு தான் இருக்கிறோம். வாழ்க தமிழ். வணக்கம்.